இன்று நாம் Pathy Bakthi யில் காணவிருப்பது natham parameswaramangalam என்ற கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ sountharyanayagi உடனுறை ஸ்ரீ செண்பகேஸ்வரர் ஆலயம். நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யவும். பதிவுகளை முழுமையாக கண்டு மகிழுங்கள். செங்கற்பட்டு மாவட்டத்தில் செய்யூர் வட்டத்தில் அமைந்துள்ள natham parameswaramangalam என்ற கிராமத்தில் சுமார் 1700 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ sountharyanayagi உடனுறை ஸ்ரீ செண்பகேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இத்தலம் பல தனி பெரும் சிறப்புகள் வாய்ந்த ஒரு தலமாகும். வழக்கமாக சிவன் கோயில்களில் மேற்கு திசை நோக்கி காட்சி தரும் nandi பகவான் இத்தலத்தில் கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ளார். தமிழகத்தில் சில கோயில்களில் மட்டும் இது போன்ற அபூர்வமான அமைப்பு காணப்படுகிறது.
ஹரஹர நம பார்வதீபதஜே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கம் இறைவா போற்றி. அருள்மிகு sountharyanayagi உடனுறை செண்பகேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் kalpakkam-திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலையும், பாண்டிச்சேரி சென்னை kathankada ஜங்ஷனிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் மேற்கு தூரத்தில் வந்தால் இந்த ஆலயம் நத்தம் பரமேஸ்வரி மங்கலம் ஆலயமானது அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயம் sountharyanayagi உடனுறை ஸ்ரீ செண்பகேஸ்வரர் ஆலயமாகும். இந்த ஆலயம் 1200 ஆண்டுகள் மிகவும் பழமையாய்ந்தவை. இந்த ஆலயத்தின் விசேஷங்கள், nandi எம்பெருமான் கிழக்கே நோக்கியிருப்பார். சுவாமியும் ஸ்ரீ செண்பகேஸ்வரரும் nandi எம்பெருமானும் கிழக்கே நோக்கியிருப்பார். அம்பாள் sountharyanayagi. அம்பாள் கையில் எல்லா கோவிலும் பார்த்தோம்னா பாசாங்குசம் இருக்கும். இந்த கோவிலில் மட்டும் பத்மம், ஒரு கையில் பத்மமும் நீலோத்பல புஷ்பமும் ஏந்திருப்பாள் அம்பாள். அம்பாள் பேர் sountharyanayagi. தாமரை பீடத்தில் சுவாமி பாதத்தில் ஸ்ரீ சக்கரம் 1200 வருஷமாக ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டையானது சுவாமி பாதத்தில் இருக்கிறது. அதே மாதிரி கணபதி, தட்சிணாமூர்த்தி எல்லாம் இருப்பா. இந்த கோவிலில் வந்து பஞ்சகோஷ்டம், எல்லா சிவாலயத்தையும் பார்த்தீங்கன்னா பஞ்சகோஷ்டம் இருக்கும். இந்த ஆலயத்தில் வந்து சப்த கோஷ்டம். ஒன்று வந்து முதல் கோஷ்டமானது பிட்சாடனர், கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, சண்டிகேஸ்வரர், துர்க்கை. ஏழாவது கோஷ்டத்தில் வடக்கு பாகத்தில் சங்கர நாராயணர் அப்படின்ற ஒரு கோஷ்டமாக இருக்குது. அது ஒரு விசேஷமான ஸ்தலம். அதே மாதிரி கணபதி வள்ளி தேவசேனா அம்பிகா சமேத சிவசண்முகர் இருப்பாள். சிவசண்முகருக்கு இங்கே பக்கம் இடது பக்கம் மயில் இருக்கும். எல்லா கோயிலும் வலது பக்கம் இருக்கும். இங்கே வந்து இடது பக்கம் மயில் இருக்கிறது தேவமயில், அசுர மயில்னு சொல்லுவாள். வலது பக்கம் இருக்கிறது தேவமயில், இடது பக்கம் இருக்கிறது அசுர மயில்னு சொல்லுவாள். இந்த கோவிலில் வந்து இடது பக்கத்தில் மயில் இருக்குது, அசுர மயில் சம்மாரம் பண்ணி ஏறி வந்த கோலமாக இந்த முருகனை சொல்லுவாள். அதேமாதிரி சுவாமி சன்னதியில் பார்த்தோம்னா ஏறி வர சொல்ல பார்த்தோம்னா கணபதி இருக்கும். வலது பக்கம் கணபதியும் இடது பக்கம் முருகனும் இருப்பாள். இது வந்து கிண்டிகாட்ச சுப்பிரமணியர்னு சொல்லுவோம். இதை கிண்டியும் அக்ஷமாலை வச்சுட்டுருப்பார் இந்த முருகர். அப்படின்னு பார்த்தா பிரம்மாவுக்கு பொருள் கேட்பார், பிரணவத்துக்கு பொருள் கேட்பார். அவருக்கு ஓம்னு சொல்ல தெரியல அப்படின்னு சொல்கிறதுனால இந்த முருகன் வந்து பிரம்மாவை சிறையில் அடைச்சிடுவார். சிறையில் அடைச்சுட்டு படக்கம் தொழில் பண்ணதாக ஒரு ஐதீகம். அதே மாதிரி அந்த முருகனும் இங்கே இருக்கா. அது ஒரு விசேஷமான ஸ்தலம். nandi திரும்பிய ஸ்தலம். அதே மாதிரி எல்லா கோவிலும் பார்த்தா நவக்கிரகம் இருக்கும். இந்த கோவிலில் நவக்கிரகம் இருக்காது. சனீஸ்வரர் மட்டும் தனி சன்னதியாக இருக்குது இங்கே. அது ஒரு விசேஷமானது. ஜேஷ்டாதேவி இருக்கா.
முன் மண்டபத்தில் முருகப்பெருமான் பிரம்மதேவனின் ஆயுதமான கெண்டி அட்சமாலையை தனது மேற்கரத்தில் தாங்கி கெண்டிகாட்ச சுப்பிரமணியராக காட்சி அளிப்பது மற்றொரு சிறப்பு. வழக்கமாக சிவன் கோயில்களில் பஞ்சகோட்டங்கள் அமைந்திருக்கும். இக்கோயிலில் விசேஷமாக சப்த கோட்டங்கள் அமைந்துள்ளன. இக்கோட்டங்களில் ஸ்ரீ பிட்சாடனர், ஸ்ரீ கணபதி, ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ லிங்கோத்பவர், ஸ்ரீ பிரம்மா, ஸ்ரீ துர்கை, ஸ்ரீ சங்கரநாராயணர் ஆகியோர் அமைந்து அருள் புரிகிறார்கள். தெற்கு திசை நோக்கி அம்பாள் ஸ்ரீ sountharyanayagi தாமரை பீடத்தின் மீது நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறாள். வழக்கமாக தனது திருக்கரங்களில் பாசம் அங்குசத்தை ஏந்தி காட்சி தரும் அம்பாள் இத்தலத்தில் தனது திருக்கரங்களில் தாமரை மற்றும் நீலோத்பவ மலர்களை ஏந்தியவாறு காட்சி தருகிறாள். அம்பாளின் பாதத்தில் ஸ்ரீ சக்கரத்தையும் தரிசிக்கலாம். இவ்வாலயத்தில் அம்பாள் ஸ்ரீ சௌந்தரியநாயகிக்கு முதல் ஆரத்தி முடிந்த பின்னரே ஈசனுக்கு ஆரத்தி நடைபெறுகிறது. முருகப்பெருமானின் சன்னதியில் வழக்கமாக வலதுபுறத்தில் தேவமயில் அமைந்திருக்கும். இத்தலத்தில் இடதுபுறத்தில் அசுரமயில் அமைந்துள்ளது மற்றொரு விசேஷமாகும்.
இந்த கோவிலில் வந்து விசேஷங்கள் எல்லாமே நடைபெற்று சங்கட சதுர்த்தி, முருகருக்கு கிருத்திகை அபிஷேகங்கள், அம்பாளுக்கு, சிவனுக்கு பிரதோஷ காலங்கள் நடந்துட்டுருக்கு. கார்த்தால 7:30 மணியிலிருந்து 9:30 வரலும் கோவில் திறந்திருக்கும். சாயங்காலம் 6 மணியிலிருந்து 7:30 மணி வரலும் கோவில் சாந்தி திறந்திருக்கும். எல்லோரும் வந்து தரிசிக்கலாம். Chola ர்கள், Pallava ர்கள் என எல்லாருமே இந்த திருப்பணி இந்த கோவிலை பண்ணியிருக்கிறதா கல்வெட்டு செய்திகள் கூறுகின்றன.
மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் Pathy Bakthi க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.